உலக வரலாற்றிலேயே முதல் முறையா தன்னுடைய 18 வயசுல தமிழ்நாட்டை சேர்ந்த gukesh அப்படிங்கிற இளைஞர் உலக chess champion பட்டத்தை வென்றிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில இருந்து இல்ல நம்ம இந்தியாவிலேயே விஸ்வநாதன் ஆனந்துக்கு அடுத்து உலக chess champion பட்டத்தை வென்ற வீரர் அப்படிங்கிற பெருமையை gukesh அவர்கள் பெற்றிருக்கிறாரு. இந்த பட்டத்தை வென்றதின் மூலமா அவருக்கு இந்திய மதிப்புல 11 கோடியே 45 லட்சம் ரூபாய் பரிசு தொகையா அறிவிக்கப்பட்டிருக்குது. கடந்த 3 நாட்களா இவருடைய சாதனை தான் பேசு பொருளா இருந்தது. இவருக்கு பல்வேறு தரப்பினர்களும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் தமிழ்நாடு அரசு சார்பா 5 கோடி ரூபாய் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டிருந்தது. சிங்கப்பூர்ல நடந்த உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியில நடப்பு சாம்பியனான சீனாவை சேர்ந்த ding liren கூட போட்டி போட்டிருந்தாரு. இதுல கடுமையான போட்டிகள் நிலவிருந்த சமயத்துல 14வது சுற்று, அதாவது கடைசி சுற்றுல gukesh அவர்கள் வெற்றி பெற்று உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடந்த 2 நாட்களா சிங்கப்பூர்ல இருந்த gukesh அவர்கள் இன்னைக்கு குடும்பத்தோட சென்னை திரும்பி இருக்கிறாரு. அவருக்கு சென்னை மக்களும் தமிழ்நாடு அரசும் gukesh அவர்களுடைய உறவினர்களும் ஆரவாரமான வரவேற்பு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பா gukesh அவர்களுக்குன்னு பிரத்யேகமான கார் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த கார்ல gukesh அவர்களை பெருமைப்படுத்துற விதமா the new king in the kingdom of chess அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் இவர் வெற்றி பெற்ற உடனே 18/8/18 அப்படின்னு சொல்லி 18 வயதில் 18வது உலக chess சாம்பியன்ஷிப் ஆயிருக்கிற அப்படின்னு சொல்லி gukesh அவர்கள் பதிவிட்டிருந்தாரு. அதை மென்ஷன் பண்ணி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காங்க. இவரு தங்கப்பதக்கத்தோட இருக்கிற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அந்த காரை ரெடி பண்ணியிருந்தாங்க. மேலும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோட துறை செயலாளரான அதுல்ய மிஸ்ரா அவர்கள் குகேஷுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருந்தாரு. அவர்களை தொடர்ந்து அகில இந்திய chess கூட்டமைப்போட நிர்வாகிகள் gukesh படித்த தனியார் பள்ளியின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பின்னாடி தான் இந்த ஸ்பெஷல் கார்ல gukesh அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு போயிருந்தாரு. அவருடைய வீட்டுல அவருடைய சொந்தக்காரர்களும் அக்கம் பக்கத்தினரும் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அவருடைய வெற்றியை ஆடி பாடி கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லலாம். 18 வயசுல தன்னுடைய திறமையால வெற்றி அடைஞ்சு உலக chess சாம்பியனா இருக்கிற gukesh அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த பெருமையை தான் உறவினர்களும் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவர் படித்த பள்ளியின் சார்பிலும் ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவில் gukesh அவர்களை பாராட்டி அந்த பள்ளி சிறப்பிச்சிருந்தது. அதை தொடர்ந்து அவரை பிரஸ் கிட்ட பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில தான் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியில வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவா இருந்துச்சு. இளம் வயசுல சாம்பியன் ஆனதுல மகிழ்ச்சி. எனக்கு உறுதுணையா இருந்த எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பேட்டி சொல்லியிருந்தாரு. மேலும் 14 சுற்று கொண்ட போட்டியில ஏற்ற இறக்கம் வரும்னு தெரியும், ஆனா அதை எதிர்கொள்ள தயாராகவே இருந்தேன். வெற்றி பெற்ற தருணம் மிகவும் உணர்வுபூர்வமா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு அடுத்ததான் முக்கியமான விஷயத்தை தான் பகிர்ந்திருந்தாரு. தன்னை ஒவ்வொரு நிலையிலும் ஊக்குவிச்ச தமிழ்நாடு அரசுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் gukesh அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. நான் சாதிக்கும் போது என்கரேஜ் பண்றது, பொருளாதார ரீதியா உதவுறது அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் எனக்கு உறுதுணையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2023 டிசம்பர் மாசத்துல நடந்த சென்னை கிராண்ட் மாஸ்டர் போட்டியை தமிழ்நாடு அரசே ஸ்பான்சர் பண்ணி நடத்தினது அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஊக்கமா அமைஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வெற்றி எனக்கு மிகவும் உதவியா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுல வெற்றி பெற்ற காரணத்தினாலதான் எனக்கு கேண்டிடேட்ஸ் தொடர்ல விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த பயணம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. gukesh அவர்கள் சிங்கப்பூர்ல உலக chess சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற போது தமிழ்நாட்டில் இந்த விஷயத்தை பாராட்டி சில பேர் எழுதியிருந்ததா பார்க்க முடிஞ்சது. அதாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் போட்டி தான் gukesh அவர்கள் முன்னேறத்துக்கு உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடைய பின்னணி பத்தி பார்க்கும்போது நமக்கே பிரமிப்பா இருக்குது. தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் தொடர் நடக்குது. அந்த தொடர்ல gukesh அவர்கள் சாம்பியன் பட்டம் வெல்றாரு. அதனால அவருக்கு கனடாவில் நடக்கிற கேண்டிடேட் chess சாம்பியன் போட்டியில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த தொடர்ல சாம்பியன் பட்டம் வென்றிருந்தாரு. சோ இதனால விஸ்வநாத ஆனந்துக்கு பிறகு கேண்டிடேட் chess சாம்பியன்ஷிப் போட்டி தொடரை வெல்ற இந்தியாவோட முதல் வீரர் அப்படிங்கிற பெருமை அடைஞ்சிருந்தாரு. இந்த தொடர்ல வெற்றி பெற்றதன் மூலமா தான் இவருக்கு உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியில விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுல நடப்பு சாம்பியனான சீனாவை சேர்ந்த டின் லிரனை எதிர்கொள்றாரு. அதுலதான் இவரு வெற்றியும் பெறாரு. ஆக இந்த ஜர்னி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி gukesh சொல்லியிருந்தாரு. நமக்குமே அது முக்கியமானதா தான் படுது. ஒரு வீரரோட திறமை உலகம் முழுக்க பிரதிபலிக்கணும் அப்படின்னா அவருக்கு நிறைய சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படும். குறிப்பா பெற்றோர்கள் கிட்ட இருந்து தேவைப்படும். அதன்படியே gukesh அவருடைய அப்பாவுமே தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு gukesh அவர்களுக்கு மிகவும் சப்போர்ட்டரா இருந்திருக்காரு. அடுத்து நம்ம தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் gukesh அவர்களுடைய பயணத்துல முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த தருணத்துல gukesh அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். அதே போல Chennai grand masters chess olympiad போட்டி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை மேம்படுத்துறதுக்காக பல்வேறு போட்டிகளை நடத்தக்கூடிய தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துக்கும் அந்த துறையோட அமைச்சராக இருக்கிற துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். gukesh அவர்கள் வெற்றி பெற்ற உடனேயே அவருடைய திறமையை பார்க்காம அவர் என்ன மொழி என்ன சாதி அப்படிங்கிற விவாதம் எல்லாம் கிளம்பி இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் பதிவுகள் எல்லாத்தையுமே தெலுங்கர் தெலுங்கர் அப்படின்னு வேணும்னே பதிவிட்டு இருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு மகன் அப்படின்னு சொல்லியே புகழ்றாரு. இதெல்லாமே சோசியல் மீடியால ஒரு பேசு பொருளா இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருடைய திறமையை பார்க்காம ஏன் அப்படி பிரிச்சு பாக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முன் வச்சிருந்தாங்க. வருங்காலத்துல இதுவே அவருக்கு பிரஷரா மாறக்கூடும், அவரை ஃப்ரீ மைண்டோட விளையாட விடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை ஒட்டி இன்னொரு மோசமான செய்தியும் பார்க்க முடிஞ்சதுங்க. gukesh அவர்கள் வெளிநாட்டுல போய் தானே வெற்றி பெற்று வந்தாரு. அதனால வெளிநாட்டுல அறிவிக்கப்படுற பரிசு தொகைகள் எல்லாத்துக்குமே இந்திய அரசு சார்பில் வரிகள் விதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த பணம் எல்லாம் இந்தியாக்குள்ள வரும்போது அதுல சில குறிப்பிட்ட சதவீதங்கள் வரிக்கே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவரு 11 கோடியே 45 லட்சம் ரூபாய் பரிசு தொகை பெற்றிருந்தாரு. அதுல கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாயை இந்திய அரசே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. இது நமக்கு பார்க்கும்போது அதிர்ச்சிகரமா இருந்தது. இதை பத்தி செய்திகள்ல பார்க்கும்போது அது நிஜமாக தான் இருந்தது. அதாவது வெளிநாட்டுல வாங்குற பரிசு தொகைக்கு இந்திய அரசின் சார்பில் செஸ் வரி, அடிப்படை வரி, சர்ஜ் வரி அப்படின்னு 3 வரிகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த 3 வரிகள் மூலமா பரிசு தொகையில கிட்டத்தட்ட 40% வரைக்குமே வரியா வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தா இவர் வாங்கியிருக்கிற பரிசு தொகையான 11 கோடியே 45 லட்சத்துல கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாய் வரியாகவே விதிக்கப்படும், வரியாகவே வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சது. மேலும் இந்த சாம்பியன்ஷிப் தொடர்ல மட்டும் இவர் ஜெயிச்சிருந்த மத்த பரிசு தொகையோட வேல்யூ எல்லாம் பார்த்தா மொத்தமா 17 கோடி ரூபாய் வென்றிருக்கிறாரு. இந்த 17 கோடி ரூபாயில வரி மட்டுமே பார்த்தா 6 கோடி ரூபாய் விதிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான மீம்கள் எல்லாம் கடந்த 2 நாட்களா பறந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். செக் வச்சது வேணா குகேஷா இருக்கலாம், ஆனா செக்மேட் வச்சது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவிட்டு இருந்தாங்க. பலரும் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இவ்வளவு கோடி ரூபாய் பரிசு தொகை வென்றிருக்கிறீங்களே, இது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி gukesh கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பரிசு தொகை ஜெயிச்சிருக்கிறது சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், குறிப்பா என்னுடைய குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக இளம் வயதுல ஒருத்தர் ஜெயிச்சு இந்த மாதிரியான பரிசு தொகை வென்றிருக்கிறாரு. அது தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லி கருதுறாரு. ஆனா அவங்க கிட்ட இருந்துமே வரியின் பெயரால ஒன்றிய அரசு கொள்ளையடிக்குது அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த பிரச்சனை ரொம்ப முக்கியமான பிரச்சனையா இருக்குது. ஏற்கனவே GST உட்பட பல்வேறு வரிகள் இருக்குது. அதன் மூலமா மக்கள் பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இந்த மாதிரியான வரிகளை போட்டெல்லாம் விதவிதமா கொள்ளையடிக்கிற வேலையை தான் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்குது. மாநில அரசுகளுக்கு வந்து சேர வேண்டிய முறையான நிதியை வந்து சேர்றது கிடையாது. ஆனா வரியை மட்டும் தவறாம வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த வருத்தத்தை பதிவு செஞ்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை இளம் வயதுல உலக chess சாம்பியனா இருக்கிற gukesh அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.